ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது பேர் வந்து compression. இது வந்து ரெண்டு பீஸில் இருக்காமா. இப்போ இதை ஆன்ட்டி எப்படி ஆப்ரேட் பண்ணுறாங்கன்னு மட்டும் பாருங்கள். ஓகேவா? பாருங்கள். இதோட இதோட எத்தனாவது டைம்? இந்த டைம் சக்ஸஸ் ஆகிடும்னு நினைக்கிறோம்.
ம்.
விடாமுயற்சி.
விஸ்வரூப வெற்றி. மாமா மாமா இருக்காரு எனக்கு.
நான் தான் சொல்கிறேன், நான் சூப்பராக சுற்றுவேன் ஆண்டின்னு சொல்லிட்டு. என்னை பாருங்க, நம்பி கயிறு கொடுக்க மாட்றாங்க.
கிணத்துல போய் விழுந்துட்டு என்ன
பாருங்க, மோட்ரு ஓடாது, ஆனால் ஆனால் வந்து கயிறு மட்டும் ரெண்டு கிலோமீட்டருக்கு பறக்கும்.
இத கடைசி டைம் சந்தியா.
பார்க்கலாம்.
சத்தரிக்க
எங்கள் ஆன்ட்டி அர்ஜுன் ஃபேன் நினைக்கிறேன். இத்தரிக்க
இல்ல யாரும் பார்த்தா எவ்வளவு நேரம் ஒரு ஒரு பொறுமைக்கு ஒரு அளவு இருக்குல்ல. யார் அடிக்கலாம் இல்ல யார் அடிக்கலாம் அடிக்கிற மாதிரி.
சுத்துங்க, யாரோ மைண்ட் வைஸ் போடுங்க,
உம் நீ மட்டும் தேவை.
மனசில் நினச்சிக்கோங்க.
ம் அச்சி என்ன இந்த மாதிரி பண்ற அட்டூழியம்?
சரி, ஓகே, பாய் பாய், அவ்வளோதான்.
பவர் தான் போகுது இந்த இடத்துக்கு. சரி, இன்னும் ஒரே ஒரு இது எத்தனை தரம்? சரி, இது இங்க வரது பார்த்துட்டு.
இதுதான் லாஸ்ட்டு.
ஆமா, அப்புறம் எல்லாம் ஆறு மணிக்கு.
இப்போ இல்லைன்னா போகிறோம். ரைட்டு. நாங்களும் வந்துட்டு ரொம்ப நேரமாக வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம். ஆனால் வந்து மோட்ரு வந்து போடவே முடியல. டூ ஃபியூஸில் இருக்கனால தான் கயிறு போட்டு சுற்றி வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்ருக்கோம். நீங்களும் வந்துட்டு உங்களோட வந்து வீட்டில் இந்த மாதிரி வந்து பழைய compression இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரி போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.